நடிகர் சிம்புவின் வெந்து தணிந்தது காடு படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு நடிகையாக அறிமுகமானவர் தான் siddhi idnani. இதற்கு முன்னர் சில கன்னட மற்றும் மலையாள படங்களிலும் நடித்துள்ளார். கர்நாடகாவை சேர்ந்த siddhi idnani சில கன்னட படங்களில் நடித்துள்ளார். இவர் இயக்குனர் கௌதம் மேனன் தன்னுடைய வெந்து தணிந்தது காடு படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகப்படுத்தினார். வழக்கமாக கௌதம் மேனன் படம் கதாநாயகிகள் ரசிகர்களால் மிகப்பெரிய அளவில் கவனம் பெறுவார்கள். ஆனால் சித்தி இத்னானிக்கு அந்த பாக்கியம் அமையவில்லை. வெந்து தணிந்தது காடு படத்திற்கு பிறகு ஆர்யா நடிப்பில் முத்தையா இயக்கும் படத்தில் மட்டுமே நடித்தார். இதற்கிடையில் சமீபத்தில் சர்ச்சையை கிளப்பிய த கேரளா ஸ்டோரி திரைப்படத்தில் இவருக்கு ஒரு கதாபாத்திரத்திலும் ஏற்று நடித்தார். வெந்து தணிந்தது காடு படத்திற்கு பிறகு இப்போது ஆர்யா நடிப்பில் முத்தையா படத்தில் மட்டும் நடிக்க ஒப்பந்தமாகி இந்த படமும் ரிலீஸ் ஆகி இவருக்கு ஒன்றும் பெரிய அளவு எதுவும் கை கொடுக்கவில்லை. இதுவரை சமூக வலைத்தள பக்கங்களில் ஹோம்லியாக புகைப்படங்களை மட்டுமே வெளியிட்டு வந்த siddhi idnani இப்போது முதன்முறையாக கிளாமர் புகைப்படங்களையும் வெளியிட ஆரம்பித்துள்ளார். வாய்ப்புகளை ஈர்க்கும் விதமாக தற்போது விதவிதமான கிளாமர் ஃபோட்டோ ஷூட்டுகளை வெளியிட்டு வருகிறார் இந்த நடிகை. இதனால் ரசிகர்கள் மிகவும் உற்சாகத்தில் போயுள்ளனர். இப்படி காட்டியே எங்களை கிறங்கடிக்கிறீங்களே அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட்டில் பதிவிட்டு வராங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.